ஒரு கப்பல்ல போயிட்டுருக்காங்க. நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. அதுல தியானம் பயின்ற ஒரு மகானும் போறாரு, சாதாரண மனிதர்களும் போறாங்க. அப்ப போயிட்டே இருக்கும்பொழுது கப்பல் நடு கடலுக்கு போயாச்சு. திடீர்னு புயல் அடிக்குது, மழை பெய்யுது, சூறாவளி காத்து அடிச்சு கப்பல் அங்கேயும் இங்கேயும் நில தடுமாறுது. எப்படி இருப்போம்? போச்சு, இன்னைக்கு மூழ்க வேண்டியதுதான். சந்தோஷமா இருப்போமா? என்ன பதட்டம் வரும். அப்பதான் கடவுளை நினைப்பாங்க. கடவுளே என்னை காப்பாத்து, கடவுளே என்னை காப்பாத்துன்னு கத்துவாங்க. யாரா இருந்தாலும் கத்துவோம். உயிர் பயம் அவ்வளவு பயங்கரமானது. எல்லாம் கத்துறாங்க. மகான் ஒருத்தர் இருக்காரு, இந்த மாதிரி தியானம் பயின்றவர், அவரும் அதுல இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா கத்துனா எப்படி பார்ப்போம்? அவரை இப்ப எல்லாம் பார்க்கறாங்க. அவர் கத்தல, அவர் அமைதியா உட்காந்துருக்காரு. இதெல்லாம் முடிஞ்சு கப்பல் சமநிலைக்கு வந்தாச்சு. ஏதோ மூழ்கலை. நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. கப்பல் மூழ்கலை, சமநிலைக்கு வந்தாச்சு. புயல் நின்னுடுச்சு, மழை நின்னுடுச்சு, கரை வந்து சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் ஃபோக்கஸ்ட் அந்த மகான் மேல. இவ்வளோ பேர் நம்ம கத்தி கலாட்டா பண்ணிட்டு இருந்தோமே, இந்த மகான் மட்டும் ரொம்ப அமைதியாக தான் இருந்தாரு. ச்சே, சூப்பர்ப்பா. இந்த பயமற்ற தன்மை இருக்கு பாருங்க, எவ்வளோ கம்பீரம் இல்லை. அந்த மகான் கிட்ட போனாங்க. ஐயா, இப்படிப்பட்ட புயல், சூறாவளி, மழை, இந்த சூழ்நிலையில கூட நீங்க எவ்வளோ அமைதியா இருந்தீங்க. அவர் சொன்ன வார்த்தை, தியானம் என்ன கொடுக்கும், பக்தி என்ன கொடுக்கும், நம்பிக்கை என்ன கொடுக்கும். அவர் சொன்னாரு, இது பெரிய புரிதல். இது ஒரு விஷயம் கிடையாது. உங்க லைஃப்ல என்னென்ன விஷயங்கள் வந்தாலும் இந்த ஒண்ணு எடுத்துக்கோங்க. அவர் சொன்னாரு, இந்த கப்பல்ல பயணம் செய்ய வச்சது அவன் தானே, என்னை பிறக்க வச்சது அவன் தானே, நான் பிறந்த பொழுது என் தாயின் வயிற்றில் எனக்கு தொப்புள் கொடி வழியாக உணவு கொடுத்தது அவன் தானே. ஏதாவது எனக்கு தெரியுமா எப்படி இந்த விந்து நாதம் இணைந்து இந்த குழந்தை உரு எல் எதுவும் நான் கேட்டு என்னை யாரும் படைக்கல. எனக்கு இதயம் கொடுத்து, சிறுநீரகம் கொடுத்து, இரத்த நாளங்கள் கொடுத்து, ஐந்து புலன்களை கொடுத்து, கரணங்களை கொடுத்து, இவ்வளவும் கொடுத்து என் தாய் வயிற்றிலிருந்து நான் வந்து உதித்து, எனக்கு ஏற்ற தாய்ப்பாலை வைத்து, இது போல எத்தனையோ எத்தனையோ என் வாழ்க்கையை இதுவரை நகர்த்தி கொண்டு வந்த இறைவனுக்கு எனக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியும். இப்பதான் எனக்கு மரணம்னு அவன் டிசைட் பண்ணிட்டு இருந்தானா, நான் கத்தி கூப்பாடு போட்டு ஏதாவது மாறப்போதா? இறைவா உன் சித்தம் ஈடேறுக. அப்ப அவன் என்னை இன்னைக்கு காப்பாத்தணும் இல்லடா அப்படின்னு எனக்கு தீர்ப்பு எழுதி வச்சிருந்தானா இந்த கப்பல் மூழ்காது. இது எதுக்கு நான் கவலைப்பட்டு கத்தி கூப்பாடு போடணும்?